தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டத்தில் அமைந்துள்ள முசிறி கிராமம் வரலாற்றுச் சிறப்புமிக்க முசுகுந்த நாடு என்று அழைக்கப்படும் முப்பத்திரண்டு கிராமங்களில் முதன்மையான ஒன்றாகும். இங்குள்ள அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் இப்பகுதியின் மிக முக்கியமான ஆன்மீக தலமாகும். இக்கோயில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகிறது. இந்த திருக்கோயில் பட்டுக்கோட்டைக்கு வடகிழக்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் மதுக்கூருக்கு மேற்கிலும் அமைந்துள்ளது. மூலவர் அருள்மிகு கைலாசநாதர். இங்கு இறைவன் லிங்க திருமேனியாக காட்சி தருகிறார். இறைவி அருள்மிகு பெரியநாயகி அம்மன். தற்போதைய பட்டுக்கோட்டை வட்டத்தில் உள்ள முப்பத்தாறு வெள்ளாள கிராமங்களும் அதனை சுற்றியுள்ள ஊர்களும் முசுகுந்த நாடு ஆகும். இதன் தலைநகரம் முசிறியாகும். இங்கு முசுகுந்த சோழனால் கட்டப்பட்ட சிவனாலயம் முசிறி கைலாசநாதர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு உள்ள லிங்கம் இந்திரனிடமிருந்து பெற்ற லிங்கம். இக்கோயில் சோழர் காலத்திற்கு பிறகு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சீரமைக்கப்பட்டதாக கல்வெட்டுகள் மற்றும் தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. புராண வரலாற்றின்படி முசுகுந்த சக்கரவர்த்தி சிவபெருமானிடமிருந்து ஏழு லிங்கங்களை பெற்று வந்தபோது சிவ வழிபாட்டிற்காக உருவாக்கிய ஊர்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. முசுகுந்த சோழன் தீராத தோல் நோயால் அவதிப்பட்டு வந்தபோது நாட்டிலுள்ள மருத்துவர்கள் பலர் சிகிச்சை அளித்தும் பலனில்லாமல் போனது. பிறகு அமைச்சர்களின் ஆலோசனைப்படி பல புண்ணிய தலங்களுக்குச் சென்றான். அப்பொழுது ராமேஸ்வரம் செல்ல தீர்மானித்து தற்போதைய முசுகுந்த வளநாடு வழியாகச் சென்றான். தற்போதைய முசுகுந்த நாடு பெரிய வனப்பகுதியாக இருந்தது. களைப்பினால் வீரர்களும் அரசனும் ஓய்வெடுத்தனர். அப்பொழுது முசுகுந்தன் ஒரு காட்சியைக் கண்டான். ஒரு தோல் நோய் கொண்ட நாய் சேறு நிறைந்த நீரில் நீராடி அதன் தோல் நோய் நீங்கிச் சென்றது. இதனைக் கண்ட முசுகுந்தன் அந்த சேற்றில் குளித்து தன்னுடைய நோய் நீங்கி சுகம் கண்டான். வீரர்களுக்கு நான் ராமேஸ்வரம் சென்று திரும்பி வருவதற்குள் இந்த இடத்தில் தீர்த்த குளம் உருவாக்க வேண்டும் என உத்தரவிட்டுச் சென்றான். பிறகு ராமேஸ்வரம் சென்று வந்து அங்கு இந்திரனிடமிருந்து பெற்ற லிங்கத்தை நிறுவி ஆலயம் எழுப்பினான். அந்த கோவிலையும் அந்த பகுதியினையும் நிர்வகிக்க நகர சைவ வேளாளர் குடும்பம் நான்கு பேரையும் வீரர்களையும் கொடுத்து தனி சோழவள நாடாக நிர்மாணித்தான். முசிறி முப்பத்திரண்டு கிராமங்கள் என்பது பழைய எண்ணிக்கையின் திரட்டு. தற்போது பிற்சேர்க்கையில் அது முப்பத்தாறாகவும் நாற்பதாகவும் நாற்பத்திரண்டாகவும் உயர்ந்ததாக கூற்று. இன்னும் சரிவர அனைத்து தகவல்களும் கிடைக்கப் பெறவில்லையாதலால் இங்கு பழைய கிராமங்களின் பெயர்கள் மட்டும் பட்டியலிடப்பட்டுள்ளன. நெம்மேலி, அண்டமி, ஆத்திக்கோட்டை, ஆலடிக்குமுளை, ஆலத்தூர், ஏனாதி, கட்டையங்காடு, கருப்பூர், காசாங்காடு, கீரத்தூர், கீழக்குறிச்சி, சிலம்ப வேளாங்காடு, சுந்தம்பட்டி, சூரங்காடு, சூரப்பள்ளம், செங்கபடுத்தாங்காடு, செண்டாங்காடு, செவந்தன்பட்டி, தாமரங்கோட்டை, திட்டக்குடி, நாட்டுச்சாலை, பட்டிக்காடு, பள்ளத்தூர், பழைய மதுக்கூர், பாளமுத்தி, புதுக்கோட்டை உள்ளூர், புலவஞ்சி, மட்டங்கால், மன்னங்காடு, மூத்தாக்குறிச்சி, வாட்டாகுடி, விக்கிரமம், வெண்டாக்கோட்டை, மேலும் பட்டுக்கோட்டையின் புறநகர் பகுதிகளான லட்சத்தோப்பு மற்றும் சில பகுதிகளில் பெரிய அளவில் வாழ்கின்றனர். நீண்ட காலத்திற்கு பிறகு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இக்கோயிலின் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
முசுகுந்த நாட்டின் முசிறி கைலாசநாதர் திருக்கோயிலினுடைய ஸ்தல வரலாறு. பதிமூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்த முசுகுந்த மன்னன், அதாவது துறையூரை மையமாக ஆட்சி செய்த முசுகுந்த மன்னன், அவன் பிறப்பிலேயே குரங்கு முகத்தோடு பிறந்தவன். அவர் வந்து ஒரு சிவபக்தர். அவர் வந்து சிவனை நோக்கி தவம் இருக்கும்போது அவ அவருக்கு ஒரு அமைதியான இடம் தேவைப்பட்டது. அதற்கு முசிறியை அவர் தேர்ந்தெடுத்தார். இந்த முசிறி என்பது முட்புதர் ஆன ஒரு சிறிய காடு. இந்த காட்டுக்குள்ள வந்து அவர் முதல் முதல்ல வந்து லிங்கத்தை பிரதிஷ்டை பண்றார். இவர் பதிமூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்த முசுகுந்த மன்னன். முசுகுந்தன் மன்னன் மறுபிறப்பில் காஞ்சிபுரத்திலே பிறக்கிறான். அவன் ஒரு சிற்றரசன். காஞ்சிபுரத்தில் பிறந்து ஒரு நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கும் போது அவனுக்கு தொழுநோய் ஏற்படுகிறது. அவனுடைய பைரவருக்கும் தொழுநோய் ஏற்படுகிறது. அப்போது அவன் அரசவையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இந்த நோய் தீர வேண்டும் என்றால் நீங்கள் ராமேஸ்வரம் வர வரையும் சென்று சிவனை தொழுது விட்டு வர வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்கள். பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது முசிறியில இருக்கக்கூடிய சிறிய குட்டை, இப்பொழுது குளமாக காட்சியளிக்கிறது. அப்பொழுது சிறிய குட்டை, அந்த குட்டையினுடைய மேல் மேல்புறமாக இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஆலமரத்தின் அடியிலே அயர்ந்து தூங்குகிறார். அவனை சுற்றி நாய், அந்த அவருடைய பைரவரும் ஆஹ் சேனைப்படையை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்போது அயர்ந்து தூங்கி கொண்டு இருக்கும் போது இந்த பைரவரானது வெயிலின் தாக்கம் தாங்க தாங்க முடியாமல் அந்த குட்டையில போய் உருண்டு தன்னுடைய உடம்பில சேரும் சகதியும் இழுத்து கொள்கிறது. அப்போது அந்த நாய் உழுக்கும் போது அது உடம்பில் உள்ள இருக்கக்கூடிய அந்த நோயானது தீர்ந்து விடுகிறது. அப்போது தன்னுடைய எஜமானான முசுகுந்த மன்னனையும், இரண்டாம் முசுகுந்த மன்னனையும் அவர் வேட்டியை பிடிச்சி இழுக்கும் போது எழுந்தரிச்சு முழிச்சு பார்க்கும்போது இவருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படி இந்த நோய் தீர்ந்தது என்று அவருக்கு ஆச்சரியப்படும் போது அவரும் அந்த குட்டையில போய் தன்னுடைய உடம்பு முழுவதும் சேரும் சகதியுமாக பூசிக்கொண்டு வரும் வெளியில வரும்போது அவருக்கு குஷ்டம் நீங்கி விடுகிறது. உடனே தன்னுடைய சேனைப்படைகளுக்கு நான் ராமேஸ்வரம் போயிட்டு வருவதற்குள் இங்கு ஒரு தீர்த்த குளம் இருக்க வேண்டும் என்று ஆணையிட்டு ராமேஸ்வரம் செல்கிறார். ராமேஸ்வரம் போயிட்டு திரும்ப வரும்போது ஆஹ் காஞ்சிபுரம் செல்கிறார். அங்கு தன்னுடைய மனைவியிடம் நாட்டையும் நாட்டு மக்களையும் ஒப்படைத்து விட்டு எனக்கு பொன்னும் பொருளும் கொடு, நான் இந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தை நான் கட்ட வேண்டும் என்று பொன்னும் பொருளும் வாங்கி கொண்டு இந்த இடத்துக்கு வருகிறார். இந்த இடத்தில வந்து அமர்ந்து தன் தன் கொண்டு வந்த சிலைகள் அனைத்தையும் இங்கே இருக்கிறது. அப்போது சிவன் கோயிலை இங்கே அந்த முசிறி சிவன் கோயிலை அவர் கட்டுகிறார். கட்டும்போது அவருக்கு அந்த அவருடைய ஆயுள் காலம் முடிகிறது. கும்பாபிஷேகம் நடப்பதற்குள் அவரும் ஜீவ ஜோதியாக அந்த லிங்கத்துக்குள் மறைந்து விடுகிறார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கு அதிகமாக இருக்கக்கூடிய வேளாளர் சமுதாயத்தினர் இந்த கோயிலை திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். அவர் கொண்டுட்டு வந்த பொன்னும் பொருளும் இந்த இடத்திற்குள் இருக்கிறது. ஆனால் அதே மிகப்பெரிய ஒரு ராஜநாகம் இந்த இடத்தில் இந்த புத்திக்குள் இருந்து பாதுகாத்து வருகிறது. அவர் இந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு கிணறு இருக்கிறது. ஆனால் அப்போது எனக்கு என்னுடைய முன்னோர்கள் சொன்னது, இந்த இடத்திலிருந்து முசிறி கைலாசநாதர் கோயிலுக்கு சுரங்கமும் இதிலிருந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு சுரங்கம் இருப்பதாக என்னுடைய தந்தையார் எனக்கு சொல்லியிருக்கிறார். முசிறியை தேர்வு செய்யும் போது அந்த இந்த இடம் வந்து காடும் காடு சார்ந்த இடமாக இருந்தது. அப்போது அமைதியான இடத்தை அவர் தேர்ந்தெடுத்தார். அப்போது லிங்கத்தை மட்டும்தான் வைத்து பிரதிஷ்டை செய்து அவர் சிவனை நோக்கி தவம் இருந்தார். அப்போது பார்வதியும் பரமசிவமும் தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்போது எனக்கு பிறவாத வர வேண்டும் என்று முசுகுந்த மன்னன் கூறுகிறார். இல்லை, இன்னொரு பிறப்பு உனக்கு இருக்கிறது என்று சிவனும் சக்தியும் சொல்லும்போது அப்படியே ஆகட்டும், ஆனால் மீண்டும் நான் குரங்கு முகத்தோடு பிறக்க வேண்டும் என்று முசுகுந்த மன்னன் கூறுகிறார். சரி, அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் மறைகிறார்கள். அப்போது சிவனை நோக்கி தவம் இருந்த முசுகுந்த மன்னன் ஜீவ ஜோதியாக லிங்கத்துக்குள் மறைந்து விடுகிறார்.